ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் முப்பத்து ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அது தன் குஞ்சுகள் தன்னுடையதல்லாததுபோல அவைகளைக் காக்காத கடினகுணமுள்ளதாயிருக்கும். அவைகளுக்காக அதற்குக் கவலையில்லாதபடியினால் அது பட்ட வருத்தம் விருதாவாம்.
தீக்குருவி என்கிற பறவை இனத்தை குறித்து ஆண்டவர் இந்த வார்த்தைகளை குறிப்பிட்டு சொல்லுகின்றார். நாரைகள் பறக்கின்ற வேகத்துக்கு இவைகள் ஓடுகிறவைகளும், அது செட்டை விரித்து எழும்பும்போது குதிரையையும் அதன்மேல் ஏறி இருக்கிறவனையும் அலட்சியம் பண்ணும் என்றும் அதனுடைய வீரியத்தை குறித்து ஆண்டவர் சாட்சி பகருகின்றார். ஆனாலும் அந்த பறவைக்கு இருக்கக்கூடாத ஒரு கடின குணத்தை குறித்தும் தேவன் இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த பறவைகள் முட்டையை தரையிலே போட்டு அவைகளை மணலிலே வைத்துவிட்டு போய்விடும். ஒருவேளை காட்டு மிருகங்கள் எதுவும் நடந்து வருகின்ற போது அவைகளின் காலால் மிதிபட்டு இந்த முட்டைகள் உடைந்து போகும் என்று அவை கவலைப்படுகிறதில்லை. அத்தோடு அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வந்த பின்பு அது தன்னுடைய குஞ்சுகள், அவைகளை தான் பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் சற்றேனும் இல்லாத ஒரு கடின குணம் அதற்கு இருக்கின்றது. ஆகவே அவைகளுக்காக அதற்கு கவலை இல்லாதபடினால் அது பட்ட வருத்தம் வீணானது என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய குஞ்சுகளுக்காக கவலைப்படாத குணம் ஒரு ஞானமுள்ள புத்தியுள்ள செயல் அல்ல என்பது பொருளாகின்றது. இந்த வசனத்தை கொண்டு தேவன் நமக்கு உணர்த்துகின்ற காரியங்கள் என்னென்னவென்றால், நம்முடைய பிள்ளைகளிடத்தில் தவறும் குற்றமும் உண்டாகும். அவைகளை வைத்துக்கொண்டு அவர்களை நாம் வெறுத்து ஒதுக்கவோ கவலையற்றவர்களாக இருப்போமானால் அது ஞானமும் புத்தியும் உள்ள ஒரு செயல் அல்ல. நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் பட்ட வருத்தங்கள் வீணாக போய்விடப் போகின்றது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. நம்முடைய வேலைகளை ஒப்பிட்டு பார்த்தால் கஷ்டப்பட்டு தேடி கொண்ட வேலையிலே ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது நிமித்தம் அல்லது யாரோ ஒருவருடன் நமக்கு ஏற்படுகிற மனஸ்தாபத்து நிமித்தம் இந்த வேலையை உதறி தள்ளுகின்ற ஒரு மனோபாவம் ஞானமும் புத்தியும் உள்ள செயல் அல்ல. அப்படி நாம் செய்வோமானால் இந்த வேலைக்காக பட்ட வருத்தம் வீணாக போய்விடும். அத்தோடு நம்முடைய குடும்ப வாழ்க்கையை குறித்து நாம் சிந்தித்து பார்த்தால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கை துணையோடு சந்தோஷத்தோடு வாழ பழகி கொள்ளுவோம். முக்கியத்துவம் இல்லாத ஏதோ காரியங்களை பெரிதுபடுத்தி பிரச்சனைகளை வளர்த்து அது நிமித்தமாக இவர்கள் எனக்கு தேவை இல்லை என்று வாழ்க்கை துணையை உதறி தள்ளிவிடக்கூடிய செயலானது ஞானமும் புத்தியும் உள்ள செயல் அல்ல. அப்படி செய்வோமானால் குடும்ப வாழ்க்கைக்காக நீங்கள் பட்ட பிரயாசங்கள், மற்றவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் வீணாக போய்விடப் போகின்றது. ஆகவே இந்த காலை வேளையில் இந்த தீக்குருவியை முன்மாதிரியாய் வைத்து தேவன் உங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனையை கருத்தாய் ஆராய்ந்து சிந்தித்து பார்த்து நல்ல முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கை சந்தோஷமாய் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் தீக்குருவியை முன்னுதாரணமாக வைத்து எங்கள் செயல்களை நிதானித்து பார்க்க நீர் எங்களுக்கு வழிகாட்டினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் புத்தியும் ஞானமும் உள்ள நல்ல தீர்மானங்களை எடுக்க பரிசுத்தாவியானவர் எங்களை வழி நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.